சீமான் கிட்ட ஒரு மைனர் பொண்ணை அனுப்பிச்சு வச்சு அதை ரகசியமா வீடியோ எடுத்து அந்த வீடியோவை வச்சு கிட்டத்தட்ட 80 லட்சம் ரூபாய் பறிக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டானா? இந்த மீடியா தற்குறிக சீமானுக்கு எதிராக சதி, சீமானை வீழ்த்த சதி அப்படின்னு இப்படித்தான் செய்தி போட்டுட்டு இருக்கானுங்க.
உறவுகளுக்கு வணக்கம். சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் உள்ளே பூந்து இப்போ கொக்கரிச்சிட்டு இருக்கிறோம். செய்தி ஊடகங்கள் போடுற நியூஸ் எல்லாம் பொய், 80 லட்சம் பேரம் பேசப்பட்டது, ஒரு மைனர் பொண்ணை வச்சு எப்படி சீமானுக்கு ஒரு பிளான் போடுவாங்க, இதோட உண்மைத்தன்மை என்னன்னே தெரியாமல் இந்த செய்தி ஊடகங்களெல்லாம் நியூஸை வெளியிடுறாங்க. அதோட உண்மைத்தன்மை என்னன்னு இவங்க தெரிஞ்சுக்கணும்ல. எங்கேயோ இருக்கிற ராஜகண்ணன் முன்ன பின்ன தெரியாத ஆள் எப்படி வந்து சீமான் அண்ணன் பக்கத்தில் ஒரு சின்ன பொண்ணை வேலைக்கு அனுப்ப முடியும்? அவங்களோட எப்படி பழக வைக்க முடியும்? இதுக்கு முன்னால் இப்போ ராஜ்கண்ணனுக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்குதா? இதெல்லாம் யோசிக்கணும்ல. யோசிக்காம எப்படி வந்து நியூஸை போடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த பெரியார்வாதி, இந்த கிறுக்கு பசங்க, அதுலேயும் முக்கியமாக ஒரு கூமட்டு இருப்பான் இந்த அதர்ம மனோஜ், அவன் வந்து காணொலி போட்டு இப்போ கதறிட்டு இருக்கிறான். எதுக்கு நீ வரணும் உள்ள? உனக்கு அந்த பிரச்சனை என்ன சம்மந்தம்? நீ 5 10க்கு பிச்சை எடுக்கிற நாய் தானே. எங்கள் அண்ணன் சீமானை திட்டினாதான்டா உன் வீட்டில் ஒலையே குதிக்கும். எங்கள் அண்ணனை திட்டி வர காசில் தானே உன் குடும்பமே சோறு திங்குது. இல்லைன்னா உன்னோட வருமானம் என்னடா? என்னடா நாயே, 80 லட்ச ரூபாங்கிறப்பே நாங்கள் யோசித்தோம், இவனுங்களே பிச்சைக்கார பசங்க, இதுங்களே அண்ணனை திட்டி தானே வந்து வீடியோ போடுறானுங்க, இந்த நாய்க்கு 80 லட்ச ரூபா போட்டு இந்த பிளானை போடுவானுங்களா, இவனுங்களே ஒரு எடுப்பு சோறு அல்லக்கைங்க அப்படின்னு நினச்சோம். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா மேலிடம் தான் பணம் கொடுக்க தயாராக இருக்குதுல்ல, எவ்வளோ பணம்னாலும் செலவு பண்ண தயார். சீமான் அண்ணனோட அரசியலை இத்தோட நிறுத்தணும். இந்த கட்சி இதுக்கு மேலேயும் வளர்ந்தா நாம் பிச்சை தான் எடுக்க போகணும். இந்த திராவிடம் மண்ணோட மண்ணாக போயிடும். இவர் ஏறி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த ராமசாமியே வந்து தோண்டி எடுத்து போஸ்ட்மார்ட்டம் மறுபடியும் பண்ணுறாரு. செத்து போன இவரே இந்த அடி அடிக்கிறாரு. உசுரோட நம்மளை சும்மா விடுவாரா? அதனால் சீமான் அண்ணனை எப்படியாவது ஏதோ ஒரு இடத்துலையாவது தடுத்து நிறுத்தணும். அதனால் பல கோடி செலவு பண்ண இந்த திராவிட கட்சி இருக்குது. அந்த கட்சி இந்த நாய்கிட்ட பணம் கொடுத்து இந்த நாய்ங்க மூணாவது மனுஷன், அதாவது ராஜ் கண்ணன் அப்படிங்கிற ஒரு ஆளை செட் பண்ணி இருப்பாங்களோ அப்படின்னு இப்போ நம்மளுக்கு தோணுது. ஏன்னா இந்த நாய்ங்க சம்மந்தமெல்லாம் வந்து பேசக்கூடாது இல்லை. ஒரு செய்தி ஊடகம் ஒரு நியூஸ் போடுதுன்னா நீ கடந்து போ, நீங்கள் தான் தப்பே செய்யலைல, நீ ஏன்னா வெங்காயத்துக்கு உள்ளே வரீங்க? என்ன டேய், நீ எதுக்கு உள்ளே வரீங்க? ஏன்னா இவனுங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. ராமசாமி போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டாரு. ஏன்னா ராமசாமி தான் நம்ம அடிக்கணும். ஏன்னா அந்த திராவிடமே பொய், திராவிடத்தோட ஆணி வேறு இந்த ராமசாமி தானே. அந்த ஆணியை பிடுங்குவோம், அந்த ஆணியை பிடுங்கினா ஆட்டோமேட்டிக்காக திராவிடம் காலி ஆயிரும் அப்படின்னு அண்ணா அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால் இவர் மேலே பயங்கர காண்டில் இந்த நாய்ங்க இருக்குது. அதனால தான் ஒரு சின்ன பொண்ணை வச்சு அவதூறு பரப்பலாம், அண்ணன் பேரை கெடுக்கலான்னு இந்த நாய்ங்கெல்லாம் திட்டம் போட்டிருக்கிறாங்க.
இது எவ்வளோ பெரிய எச்சத்தனம். இப்போ இவனுங்களே தான் வாலண்டியராக உள்ளே வந்து எங்களுக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த பிரச்சனையோட வந்து முக்கியமான அடித்தளம் அந்த கருத்தை வந்து பார்க்கணும், இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்குதுன்னு யோசிக்காம இந்த செய்தி ஊடகங்கள்லாம் வந்து நியூஸை போடுறாங்க அப்படின்னு அவன் கதறான். தப்பு செஞ்சவனுக்கு தாங்க உறுத்தம். அப்போ அதனால தான் அந்த நாய் வந்து இப்போ காணொலி போட்டு பேசிகிட்டு இருக்குது. அப்போ இவனை வந்து சும்மா விடலாமா? இந்த நாய் போகிற போக்கில் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர், அது மண்ணின் மைந்தன், என் இன மக்களின் காவலன், அவர் மேலே நீங்கள் அவதூறு பரப்புவீங்க, ஏன்டா அதை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? இதே சில மாதங்களுக்கு முன்னால் இந்த திருட்டு பையன் முக்தார் ஒரு காணொலி ஒன்று வெளியிட்டிருந்தான். அந்த காணொலியில் திருச்சி சூர்யா, அவர் மிகப்பெரிய அறிவாளி, அது ஒட்டு கேட்குற புத்தி அவருக்கு, அவர் ஒட்டு கேட்குறது, அடுத்தவன் பெட்ரூமில் கேமரா வச்சு எடுக்கிறது, இந்த மாதிரி ஈனச் செயலெல்லாம் அவர் செய்வார். அந்த மனுஷன் ஒரு வார்த்தையை விட்டுருந்தார். அதாவது என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த திருச்சி சூர்யா, சீமானுடைய ரகசிய வீடியோ ஒன்று என்கிட்ட இருக்குது, அது வந்து இப்போ நான் வெளியிட மாட்டேன், தேர்தல் நேரத்தில் அதை வெளியிடுவேன் பாருங்க, அப்போ என்ன மாதிரி ஒரு கெட்ட பேர் சீமானுக்கு வரும் அப்படின்னு இவன் சொல்லியிருந்தான். அப்போது கிட்டத்தட்ட 6-7 மாதத்துக்கு முன்னாலேயே இவனுங்க இந்த பிளானை போட்டிருக்கிறானுங்க. அதனால தான் இந்த திருச்சி சூர்யா வாயை விட்டுருக்குறான். ஏன்னா பேசும்பொழுதே கையில் ஆதாரம் இருந்தால் அவனுங்க விட்டுருப்பானுங்க. ஏன்னா அண்ணன் பேரை உடனுக்குடனே கெடுக்கிறதுல அவனுங்க தான் ஆர்வமாக இருப்பானுங்க. ஏன்னா நல்லவர்கள் இந்த மண்ணில் வாழவே கூடாது இல்லை. ஏன்னா இவனுங்க அப்புறம் இந்த திருட்டு பசங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். அதனால் அண்ணன் பேரை திட்டம் போட்டே இவனுங்கெல்லாம் ஒரு குரூப்பாகவே வேலை செய்கிறானுங்க. அதில் முழுக்க முழுக்க இந்த திமுக கட்சிக்கு உறுதுணையாக நின்று வேலை செய்கிற, அதாவது மாமா வேலை பார்க்குற இந்த சொரியாருவாதிங்க தான் இந்த பிளானுக்கு பின்னால் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதை விட தைரியமாக வெளியில் வர முடியாது, சொல்ல முடியாது இவனுங்களால். சீரியல் நடிகை ரிஹானா சொன்ன பிரச்சனை முழுக்க முழுக்க இந்த சொரியாருவாதிங்க தான் பண்ணுறானுங்க அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. இந்த அதர்ம மனோஜே வந்து காணொலி போட்டு கக்கிட்டான். இதுக்கு மேலே நாமளும் சும்மா இருக்க முடியாது. வரும் காலங்களில் இந்த எச்ச நாயங்களோட பிளான் எல்லாத்தையும் அடித்து நொறுக்குவோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.